மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன் அந்த மாதிரி யாராச்சும் சொல்றாங்கன்னு அது கமலஹாசனா இருக்கட்டும் யார் சொன்னாலும் கூட மெண்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும் உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா ரெண்டு பிரெயினுமே லெப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா சுயநலவோட தான் இருக்காங்களா சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கணும் நல்ல ஒரு சைக்காட்டிஸ்ட கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவர்களுக்கு கொடுக்கணும் எப்படி இந்தியாவினுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும் எப்படி மாற்ற முடியும் நீங்களே லாஜிக்கலா சொல்லுங்க எப்படி மாற்ற முடியும் இந்தியாவினுடைய வின்டர் கேபிட்டல் சம்மர் கேப்பிட்டல் சென்னை கொண்டு வாங்க நான் அதை ஏற்றுக்கிறேன் சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டலை கொண்டு வாங்க சவுத்துக்கு கொண்டு வாங்க அதனால் கமலஹாசன் அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஓ நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் இருக்கு அதனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிடும் அதாவது கமலஹாசன் அவர்கள் ஷுட் கெட் இஸ் ஹெட் எக்ஸாமின் உண்மையாலுமே சுயநலவோடு தான் பேசுறாங்களா ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமல்ஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும்